வரலாற்றில் முதன்முறையாக அதிகரிக்கும் சம்பளம், அனுரவின் இன்றைய உறுதிமொழி. மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல், வெளியாகியுள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல். சர்ச்சைக்குரிய காணொளியால் மாணவனுக்கு ஏற்பட்ட பாதிப்பு. ராஜபக்சர்களுக்கு சொந்தமான பெருந்தொகை பணத்தை முடக்கிய அனுர அரசு. ரணிலுக்கு எதிராக வழக்கு தாக்கல். கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வைத்தியர்களின் போராட்டம், வெளியான முக்கிய அறிவிப்பு. கஸ்ஸப்ப தேரர் உள்ளிட்டோருக்கு விளக்கமறியல் நீடிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பதவிக்காலத்தில் அவரது மனைவி ஷிரந்தி ராஜபக்சவினால் முன்னெடுக்கப்பட்ட சிறிலிய கணக்கு விண்ணப்ப படிவம் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வங்கி கணக்கை ஆரம்பிக்கும் போது சமர்ப்பிக்கப்பட வேண்டிய விண்ணப்ப படிவம் தற்போது வங்கியில் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால் தற்போது இந்த கணக்கின் செயற்பாடுகள் அனைத்தும் இடைநிறுத்தப்பட்டு முடக்கப்பட்டுள்ளதென அவர் கூறியுள்ளார். இந்த கணக்கு இடைநிறுத்தப்படும் போது அதில் நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் பணம் காணப்பட்டுள்ளது. மேலும் ஆரம்பம் முதல் இந்த கணக்கில் மொத்தம் எண்பத்தி ரெண்டு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணம் வைப்பிலிடப்பட்டிருந்ததாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிதி விவகாரம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் முதல் முறையாக இந்த பிப்ரவரி மாதத்தில் தோட்ட தொழிலாளர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நாளாந்த சம்பளம் பெறவுள்ளார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியால் சேதமடைந்த மதஸ்தலங்களை புனரமைப்பதற்கான வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு இன்று கம்பளையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். டித்வா அனர்த்தத்தை தொடர்ந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மத, கலாசார மற்றும் தொல்பொருள் தளங்கள் சேதமடைந்தன. அந்த இடங்களில் தேவையான புனரமைப்பு பணிகளை உடனடியாக தொடங்கி அவற்றை முன்னர் இருந்த நிலைக்கு மீள கட்டியெழுப்பதற்கான அனைத்து புனரமைப்பு பணிகளையும் குறித்த இடங்களில் தொல்லியல் பெறுமதியை பாதுகாக்கும் வகையில் மகா சங்கத்தினர் உட்பட ஏனைய மத தலைவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் மேற்கொள்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். மத்திய மலைநாட்டை பாதுகாத்து முன்னேற்ற புதிய சட்டம் மற்றும் அதிகார சபை நிறுவப்படும். கிராமப்புற வறுமையை ஒழிக்கவும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தவும் அரசாங்கம் தற்போது அதிக பணிகளை செய்து வருகின்றது. மேலும் வரலாற்றில் முதல் முறையாக இந்த பிப்ரவரி மாதத்தில் தோட்ட தொழிலாளர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நாளாந்த சம்பளத்தினை பெறவுள்ளார்கள். இவை அனைத்துக்கும் மத்தியில் சிறந்த மனித உறவுகளை கொண்ட ஒரு சமூகம் தேவை. அரசு அதிகாரிக்கும் சேவைகளை பெற்றுக்கொள்ள வருகின்ற மக்களுக்கும் இடையிலான உறவு, மகா சங்கத்தினருக்கும் நிர்வாக சபைக்கும் இடையிலான உறவு, பாடசாலை ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவு உட்பட இந்த அனைத்து உறவுகளும் இன்று வீழ்ச்சிக்குள்ளாகிவிட்டன. நாட்டை சமூக ரீதியாக கட்டியெழுப்ப இந்த உறவுகள் அனைத்தும் மீண்டும் சிறந்த முறையில் பேணப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டியதுடன் மகா சங்கத்தினர் உட்பட மத தலைவர்களுக்கு இந்த விடயத்தில் பெரும் பங்கு உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளை ஒரு மாத காலத்துக்குள் நிறைவு செய்து மார்ச் மாதத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டமா அதிபர் இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். கொழும்பு பிரபல பாடசாலையின் ஆசிரியர் மற்றும் மாணவர் தொடர்பில் வெளியான மோசமான காணொலியால் குறித்த மாணவன் மேற்படிப்புக்காக பதிவு செய்திருந்த பிரபல தனியார் கல்வி நிறுவனம் அவரை விலக்கியுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்களில் தெரிய வந்துள்ளது. கொழும்பில் பிரபல பாடசாலை மாணவர் ஒருவர் மற்றும் ஆசிரியர்களின் மோசமான செயற்பாடுகள் தொடர்பான காணொலி மிக பழமையானது என்று தெரிய வந்துள்ளது. அதில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் இருவர் பாடசாலையிலிருந்து மாற்றலாகி சென்றுள்ளனர். அதில் ஒருவர் இடமாற்றம் பெற்று சென்று ஆறு மாதங்கள் கடந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஒரு ஆசிரியர் தனியார் கல்வி நிறுவனத்திலிருந்து பயிற்சிக்காக வந்தவர் எனவும் மற்றையவர் பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவனின் தாய் எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட மாணவன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை எழுதியுள்ளார். பரீட்சைக்கு ஒரு வருடத்துக்கு முன்னரே மாணவ தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த காணொலி கடந்த பதினோராம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த விவகாரம் தொடர்பில் பாடசாலை மட்டத்தில் விசாரணைகளும் நடத்தப்பட்டுள்ளது. தமது பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்காவிடின் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்தும் முடிவு தொடர்பில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. மருத்துவர்களின் போராட்டத்துக்கான முடிவு தொடர்பிலான அறிவிப்பு இன்று வெளியாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு கிருளப்பனையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டின் மேல் இரண்டு முறை ஆளில்லா விமானங்கள் பறந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த ஆளில்லா விமானங்கள் நேற்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி பிற்பகலில் பறக்கவிடப்பட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இது மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்றும் இது தொடர்பாக போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆளில்லா விமானங்கள் பறக்கவிடப்பட்டது ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செய்யப்பட்டதா என்பதில் கடுமையான சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தற்போது கொழும்பு கிருளப்பனையில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி இடம்பெற்ற அறகலிய போராட்டம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு அறிவித்தல் ஒன்றினை அனுப்ப உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அறகலிய போராட்டத்தை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டமைக்காக சட்டவிரோதமான முறையில் இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து அந்த பணத்தை மீளப்பெறுமாறு கோரி அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு இது தொடர்பான அறிவித்தல் அனுப்புமாறு உயர்நீதிமன்றம் மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறி கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பலாங்கொட கசப்ப தேரர் உட்பட்ட நான்கு பௌத்த பிக்குகள் மற்றும் ஆறு பேர் மேலும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.